ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு சாட்டர்டே மார்னிங் இப்போ தான் வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்துட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி டே வந்துட்டு எப்படி போகுது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் காஃபி வந்து போடணும். பசும்பால் வந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பசும்பால் இல்லாதனால இப்போ பாக்கெட் பால் தான் நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். பாக்கெட் பாலில் இன்னைக்கு வந்துட்டு இப்போ காஃபி வந்து எல்லாருக்குமே வந்து போட்டுடலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
மோட்ரு போடணும்.
பால் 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 பால்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, போட்டு விட்றேன். வெயிட் பண்ணுங்க, மோட்டரை போட்டு விட்றேன். அசிதா சோசரிக்கு வந்து இன்னைக்கு ஸ்கூல் வந்து லீவு, இன்னைக்கு நாளைக்கெல்லாம்.
திங்கக்கிழமை எக்ஸாம்.
ஆமாம், திங்கக்கிழமையிலேருந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அதோட பேக் வெயிட்டும் குறையுது.
என்ன எக்ஸாம்?
தமிழ்
இல்லை, குவார்டர்லியா ஆஃபர்லியா?
குவார்ட்டர்லி.
குவார்டர்லி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மோட்டர் போட்டாச்சு தாய்களா. கேஸ் லீக் ஆகுற மாதிரியே இருக்கு. அது எங்கே லீக் ஆகுதுன்னு தெரியல. அடுப்புலையா இல்லை அடுப்பு ப்ராப்ளமா? எத்தனை வாட்டி தான் அந்த அடுப்பை சர்வீஸ் பண்ணுறது? நைட்டு வந்துட்டு அசிதா வந்துட்டு இந்த பாதாமும் டேட்ஸும் வந்து நைட்டு வந்து மேடம் வந்து ஊற வச்சுருவாங்க எனக்காண்டி. காலையில் வெறும் இதில் இந்த பாதாம் டேட்ஸ் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு டம்ளர் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் டிஃபன் இதெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது. நைட்டு ஊற வச்சிருந்தாலுமே அரைக்கணும். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு காஃபியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பார்ப்போம்.
ஆமாம், இசு பசரி ஆட்டாத. இருங்கம்மா, நான் கட் பண்ணிக்கிறேன்.
இந்த சூசரி
சரி அப்படின்ட்டு இந்த பிள்ளை குட்டியில் ஒன்றுக்கு வந்து காஃபி வேணும், ஒன்றுக்கு டீ வேணும். அதனால் மொத்தத்தில் எல்லாருக்கும் காஃபியை போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சேர்த்து காஃபியை வந்து போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டாச்சு. ஏன்னா எல்லாருக்கும் தனித்தனியாலாம் போட முடியாது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை போட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் வந்து போட்டேன்.
நல்லா ஆத்திரையில டீ கடை தருமா?
வைப்போம்.
டீ கடை, டீ கடை, idli, vada, sambar, pongal, tea coffee, tea coffee, tea coffee.
ஃப்யூச்சரில் வேணால் வைக்க வேண்டியது. Vada vada vada.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னவன் வந்துட்டா. அவள் ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க, திடுதிப்புன்னு முட்டைக்கோசெல்லாம் நறுக்கிட்டு இருக்காங்களே, என்ன பண்ண போறியே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். நான் வந்துட்டு பிரெட் பர்கர் அப்படின்னு வந்து சொல்லி விட்டுட்டேன்னா பிரெட் பர்கரா அப்படின்ட்டு போயிடுச்சு.
அப்படியா?
ஆனால் பிரெட் சாண்ட்விச் தான் வந்து செய்ய போகிறேன்.
கையில் இருக்கு. சரி சரி ஏதாவது செய்வோம்.
சரி, இது பேர் என்ன?
இது வந்து எக் இல்லை bread egg cabbage
ஆ
burger, bread burger, egg cabbage bread burger.
பர்கரா?
Okay, நம்மளாம் ஒரு பேர் வச்சுக்க வேண்டியது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்.
ஆ
அதிசய பிறவி சுபஸ்ரீ வந்து ஸ்நாக்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் உடம்பு மட்டும் வெயிட் மட்டும் போடாது. இந்த மாதிரி உடம்பெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சுக்கணும். நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வெயிட் போட்டு
குண்டாயிரு.
ஆயா மாதிரி ஆயா மாதிரி தெரிய வேண்டியதாக இருக்குது. ஐயோ கடவுளே, என்ன பொழப்பு நம்ம பொழப்பு.
அதுக்கு ஒல்லி குண்டாக முடியலைன்னு கவலை, உங்களுக்கு ஒல்லியாக முடியலைன்னு கவலை.
ஆமாம், அது குழந்தையா இருக்க நல்லா கொழு கொழுன்னு அமுல் பேபி மாதிரி இருந்துச்சு. இப்போ கருவாடு மாதிரி ஆயிடுச்சு, கருவாடு மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு ரெண்டுமே இல்லை. ஒன்று காய்ச்சல் வந்து சளி வந்தால் வெயிட்டு குறைஞ்சிருது, அப்புறம் சரியானா வெயிட் ஏறிடுது.
சின்ன பிள்ளையிலேருந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி முடியாமல் வர்றதே அதுவே பாதி உடம்பு உங்களுக்கு போட்டு.
இல்லைம்மா, காய்ச்சல் வந்தால் ரெண்டு கிலோ குறையுது, காய்ச்சல் சரியாயிடுச்சுன்னா ரெண்டு கிலோ ஏறிடுது. இதே தான் எனக்கு பொழப்பா போச்சு. காய்ச்சல் போன வாட்டி இருந்தப்போ இருபத்தி நாலு இருந்துச்சு, இப்போ வந்து இருபத்தி ஆறு இருக்குது.
இன்னும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணணுமோ? ஆ சரி
இந்த வெயிட்டை
சரி பாரு, வெங்காயம் இன்னும் கொஞ்சம் பொடியாகவே கட் பண்ணுமா?
ம் எதுக்கு இவ்வளோ நீளமாக குருமா
நான் வாட்டுக்கு ஏதோ இதுக்கு மாதிரி குருமாவுக்கு மாதிரி கட் பண்ணி நல்லா பொடியாக இது பண்ணோம்னா அந்த இது இருக்கும்.
பிரெட் குருமா வச்சுருவோம், பிரெட் குருமா.
ஐயோ அப்படிலாம் பண்ணி அதெல்லாம் சாப்பிடவே முடியாது. அதெல்லாம் வந்து என்னென்னமோ சமைக்கிறாங்க. ஐயோ அதை பார்த்தாவே சாப்பிட்ற ஆசையே போயிருந்தது. மல்லிகைப்பூவில் ஆம்லேட்டு, பரோட்டா, கடவுளே ஈஸ்வரா அப்படிங்கிறது.
சை, அப்போல்லாம் சாப்பிட்டோம்னா உயிரோட இருப்போமானே தெரில.
அதெல்லாம் சாப்பிடலாம் மாட்டாங்க. அது சும்மா வீடியோ ட்ரெண்ட் ஆக்குறதுக்காண்டி அந்த மாதிரி பண்றது. மல்லிகைப்பூவில் பரோட்டா போட்டு ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அதெல்லாம் சும்மா. சமைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கழுவிடணும். இந்த பழைய பழைய வெஞ்சனம் இதெல்லாம் வந்து உங்க ஆயா எப்போ தூக்கி போடுன்னே தெரியல. எதுக்கு வச்சிருக்கீங்க வச்சு சாம்பார்? இதுக்கு மேலே யார் சாம்பார் சாப்பிட போறா?
ஆ
கழுவிட்டு போகணும்.
ஆ மாட்டுக்கு வச்சிருக்கா என்னன்னு தெரியல. கண்ணுக்குட்டி
இதை வந்து வேக வச்சும் போட்டுக்கலாம். லைட்டாக பாயில்டு, அதாவது தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்காம ஆவியில் வேக வச்சுட்டு இந்த வேகும்.
இப்போ பச்சையாக போடுற மாதிரி வேகுமா?
இது ஆவியில் போட்டு அந்த மாதிரியும் நம்ம ஆமாம் லைட்டாக ஆவியில் வேக வச்சுட்டு அப்படியும் போட்டுக்கலாம்.
அவிக்கிறது.
முட்டைக்கோசு, பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட்டு, இதோட சேர்த்து முட்டை.
ஆனியன், கேரட்
முட்டை வந்துட்டு எவ்வளோ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அது அவங்க அவங்களுக்கு இருக்கிற பத்தியம் போட்டோம்னா அதோட உங்க ஆயா வீட்டை விட்டு வெளியே வரணும்.
ஒரு பத்து போடுவோமா?
போய் முட்டை வாங்கிட்டு இருக்கீங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. கடைசியில் இப்போ சமைக்க போயில இல்லைங்க வந்து வேக வேகமாக இப்போ அரைக்கிறேன்.
ம்ஹும்.
அன்னைக்கே அரைச்சிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும் முன்கூட்டியே. ஜஸ்ட்டு சோம்பேறித்தனம்.
டைமும் சேவ் ஆயிருக்கும் இப்போ. ஆ, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாம் ஞாபகம் வரும்.
வறுத்துட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடியும். எப்போவுமே வந்துட்டு முன்கூட்டியே.
என்னது?
என்னமோ குச்சி மாதிரி இருக்கேடி, என்னடி இது? இது முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சிடுறது. பொடியாக வாங்கி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி மிளகு ஜீரகம் சோம்பு வாங்கிட்டு வந்து வறுத்துட்டு அரைச்சோம் அப்படின்னா காசு வந்து சேவ் ஆகும் கொஞ்சம். பொடியாக வாங்கினோன்னா ரேட்டு கூட. இதை வாங்கிட்டு வந்து நம்மளே பொடி பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் காசு கம்மியாகும் நம்மளுக்கு.
நான் அரைக்கிறேன் நான் அரைக்கிறேன்னா நான் சொன்னேன், நான் இப்போ உடனேலாம் அரைக்க முடியாது, சூடாக இருக்குடி, இதை போட்டோம் மிக்சியிலன்னா மிக்சியும் சூடாயிரும், அதனால் கொண்டு போயிட்டு ஆற வை அப்படின்னு. அப்புறம் போயிட்டு ஆற வச்சுட்டு மேடம் வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வந்துட்டு ஒரு நாலு முட்டை கிட்டே எடுத்துக்கிட்டேங்க.
ஆ, இப்போ வலிக்க வேண்டாம்.
நாலு முட்டை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு ஜீரகத்தூள் அது மட்டும் போட்டால் போதும் அப்படின்ட்டு நினச்சேன்.
டப் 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 டப்.
அப்புறம் சரி எக்ஸ்ட்ரா நம்ம வந்துட்டு கரம் மசாலா அதெல்லாம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக உப்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா அதில் சீஸ் வந்து போட்டு செஞ்சுருந்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். சீஸ் தானே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சீஸ் போட்டோம் அப்படின்னா அதை வச்சு இழுத்து இழுத்து விளையாண்டுக்கிட்டே இவங்க வந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இல்லை நம்ம வீட்டில், சரி அடுத்து போகையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் மிளகையும் வந்துட்டு சைட் பை வந்துட்டு அரைச்சிட்டேன். அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்துட்டு அதுக்கப்புறம் மிளகு வந்து போட்டேன். மிளகு டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டேன் அஞ்சரை பெட்டியில். இதில் கொஞ்சம் கொஞ்சம் மிளகு வந்து ஒட்டி இருந்துச்சா அதை ஃபுல்லாக வலிச்சு போட்டுடலான்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை த தோசைக்கல்லில் வந்து போட்டு ஆ ஆம்லேட் மாதிரி, அதாவது சாரி ஆமாம் ஆம்லேட் மாதிரி போட்டு அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டில் வந்து வச்சு அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸாக வந்துட்டு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதை வந்துட்டு நல்லா வேக வச்சு திருப்பி போட்டு தான் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். அப்போ தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. முட்டையெல்லாம் ஆஃப் ஆயிலெலாம் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. நல்லா ஃபுல்லாக வெந்தால் தான் வந்து சாப்பிடுவாங்க. இப்படி வே இப்படி ஊற்றி ஃபஸ்ட்டு அது மேலே ப்ரெட்டை வச்சு அப்படி வந்துட்டு வேக வச்சு நான் வந்து சில டைம்ஸ் நான் வந்து சாப்பிடுவேன். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. அதனால சரின்ட்டு ஃபுல்லாகவே நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா டொமேட்டோ கெச்சப் வந்து அதில் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம ஆம்லேட் வந்து போட்டோம் இல்லையா, அதை வந்து போட்டுட்டு அது மேலேயும் கொஞ்சம் வந்துட்டு டொமேட்டோ சாஸ் வந்து போட்டுட்டு அதை வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மூணையும் எடுத்து அப்படியே வந்து தோசைக்கல்லில் வந்து போட்டுட்டேன். தோசைக்கல்லில் வந்து போட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் நல்லா வேக வச்சுட்டு அப்படியே லைட்டாக திருப்பி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நடுவில் வந்துட்டு அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். காலையிலேக்கு வந்துட்டு காஃபி, அதுக்கப்புறம் இந்த ப்ரெட் சாண்ட்விச் இதை வச்சு சாப்பிட்டோடனே பார்த்தீங்கன்னா வகுறு வந்து ஃபில்லிங் ஆயிடுச்சு. நான் ஒரு பாதி நான் இப்போ கட் பண்ணேன் பார்த்தீங்களா, கட் பண்ணிவிட்டு ஒரு பாதி மட்டும் எடுத்து சாப்பிட்டேன். அதுவே எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரியா இருந்துச்சு. எனக்கு இதெல்லாம் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உள்ள உடம்பு சூழ்நிலையில் இது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு பீஸ் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த டொமேட்டோ சாஸ் அதுவே வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. வச்சு சாப்பிடையில நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்கு?
ம் சீஸ் தான் போடலாம்.
சீஸ் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எனக்கு காஃபி ஆறி போச்சு. திருப்பி மறுபடியும் காஃபியை சூடு பண்ணிவிட்டு திருப்பி மறுபடியும் எல்லாரையும் வர சொல்லி ஹாலில் உட்காந்து அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடித்தோம். இது ஒரு கடி, அது ஒரு குடி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோன்னே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்துட்டு கொத்தவரங்காய் வந்து நிறைய வந்து காய்ச்சிருந்துச்சுங்க. அதை பூரா பறிச்சு எங்கம்மா வத்த போடுறேன் வத்த போடுறேன்னு அது காயுது காயுது கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு நாளாக அடுத்தடுத்து ஆஸ்பத்திரி எமர்ஜென்சியாக அடிக்கடி ஆஸ்பத்திரி வந்து போகிற மாதிரி இருக்குது என்னோடய உடம்பு சூழ்நிலையில். அதனால் அதை ஒழுங்காக காய வச்சு எடுத்தே வைக்க முடியல. இன்றைக்கி தான் வந்து எடுத்தே வைக்க முடிஞ்சிச்சு. எவ்வளோ நாளைக்குடா காயுது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்னம்மா இன்னும் காய வச்சுக்கிட்டே இருக்க, காஞ்சிருச்சா இல்லையாம்மா எடுத்து வைக்கவா அப்படின்னு. சரி எடுத்து வை காஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்களா. சரி அப்பா சாமி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டேன். சுத்தமாக அதுக்கு வந்து டைமே இல்லை. காய வைக்கணும்னு நினைக்கிறது வீட்டில் வச்சுட்டு திடீர்னு எமர்ஜென்சியாக ஆஸ்பத்திரி போகிறது, இப்படி தான் போயிட்டுருக்கு. தேங்காய் உடச்சா தேங்காய் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்துட்டு அந்த தேங்காய் சரடை வந்து தனியாக கலண்டு தேங்காய் தனியாக கலண்டு வந்துருச்சு. நல்லா இனிப்பாக இருந்துச்சு இந்த தேங்காய். அப்படியே கொஞ்சம் நேரம் வெளியில் வந்து பார்த்தேன், விதை போட்டது எல்லாமே முளைச்சிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த பாலக்கீரை வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்துட்டு கத்திரி விதை வந்து போட்டிருந்தேன். என்னத்தை போட்டு என்ன பண்ணேன், நம்மளோட கோழி எல்லாம் அதில் ஏறி அதை ஃபுல்லாக கிளச்சி விட்டுருது. கடைசியில் அது வந்து முளைச்சி வரையில் எல்லாத்தையும் வந்து கிளச்சி விட்டுருது. நான் வீடியோ எடுக்கையில் என் பின்னாடியே வாசம் வந்து பார்த்துட்ருக்கு, என்ன பண்ணிகிட்டு இருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இப்போதைக்குள்ள நம்ம வீட்டில் உள்ள சின்ன சின்ன செடிகள், காய்கறி செடிகள். இதுலேயுமே நிறைய விதை வந்து போட்டிருக்கோம். இந்த செடி வாங்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பூ பூத்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தாங்க பூக்குது இந்த பூ. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே வெளி காற்றுல அப்படியே வந்து நடந்துகிட்டே திரிஞ்சேன். கொஞ்ச நேரம் நடந்துட்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் போயிட்டு ஆஃப்டர்நூன் வந்து சமைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். மீன் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால் அதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெகுலராக நம்மளுக்கு மீன் வந்து கொண்டு வந்து தருவாங்க. வேணுங்கையில் நம்ம கேட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு வந்து தருவாங்களா, அவங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். மீன் வாங்கணும் அப்படின்னா ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தாண்டி போகணும். இல்லாட்டி சண்டே நாளைக்கு வந்துட்டு மீன் வந்து கொண்டுட்டு வருவாங்க சந்தையில். அது போய் வாங்கிட்டு வந்து அது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொண்டு வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மேலே என்னத்தை பார்க்குறேன் அப்படின்னா ஒற்றையாக இருந்துச்சு, இதை வேறு அடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஒற்றை இருந்தாவே வீட்டில் வந்து பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக. அப்புறம் பிள்ளையார் வந்து வெளியில் வந்து இருந்தார். அவரையும் பார்த்துட்டு அவருக்கு இப்போ ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்றது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து இதெல்லாம் வந்து செட் ஆகுது, இந்த ப்ரெட் சாண்ட்விச் இதெல்லாம் ஒன்று மட்டும் சாப்பிட்டாங்க. அப்புறம் காஃபி குடித்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து இருந்துச்சு, தோசை மாவு, இட்லி மாவு, அது அப்படியே தோசை மாவாக மாறிடுச்சு. அதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவு வந்து இன்னையோட வந்து காலியாயிருச்சு. நீ நாளைக்கு இல்லாட்டி நாளை கழித்து வந்து அரிசி ஊற வச்சுட்டு நம்ம வந்து இட்லிக்கு வந்துட்டு மாவு வந்து அரைக்கணும். மாவு இல்லை அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம், குழம்பு, வெஞ்சனம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டுருக்கும். அது வந்து ரொம்ப கடுப்படிக்கும். இட்லி தோசைன்னா ஓரளவு சாப்பிட முடியும். ரொம்ப சோறு வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டே இருந்தாலுமே அதுவே எனக்கு வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சைட் பை சட்னி வந்து அரைச்சி அதையுமே வந்து தாளிச்சிட்டேன். தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து தோசை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசிதாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து தோசை வந்து கொடுத்தேன். நான் சாப்பிட்றேன்னா சரின்ட்டு அவளுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சுபஸ்ரீகிட்ட கேட்டால் சுபஸ்ரீ சுத்தமாக எனக்கு தோசையே வேண்டாம் அப்படின்ட்டுருச்சு. ஒரு தோசையாவது சாப்பிடுன்னா இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னுக்கிட்டே இருந்துச்சு. இல்லை ஒரு தோசை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அதுக்கப்புறம் ஒரு தோசை சாப்பிட்றேன் அப்படின்னா அசிதா வந்து படிச்சிட்டு இருந்தா. அவளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை எக்ஸாமு, சுபஸ்ரீக்கு வந்து புதன்கிழமை எக்ஸாமு. சுபஸ்ரீயோட ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு, என்னோடய ட்ரெஸ்ஸும் இருந்துச்சு. அதை வந்து மடிக்க சொன்னேன். அதனால் வந்து சுபஸ்ரீ வந்து மடிச்சிட்டு இருந்தா. சைட் பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்துட்டு வரிசையாக சுடுறா தோசை அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக வந்து எல்லா தோசையும் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சுட்டு தள்ளியாச்சு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு சுட்டாச்சு. நான் ஒரே ஒரு தோசை தான் வந்து சாப்பிட்டேன். தேங்காய் சட்னி நம்மளுக்கு செட் ஆகாது, ஒரு தோசை மட்டும் போதுன்ட்டு சாப்பிட்டேன்.
இவருக்கு வேலை இதுதான். தலையை கொண்டாந்து வாசப்படியில் வச்சுக்கிட்டு மூஞ்சூர் மூஞ்சியை வச்சுக்கிட்டு அது கிடக்கிற பற்றியா என்ன இப்படி பார்க்குதுன்னா ஃபோக்கஸிங் எல்லாம் சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கு. வாசு பசிக்குதா?
அதெல்லாம் போட்டு வந்தாச்சு.
சாப்பிட்டியா? எவ்வளோ சாப்பிட்டாலும் எலும்பாதான் இருக்க. நீனும் சுபஸ்ரீயும் ஒன்றும் இருக்கே, அதுவும் எவ்வளோ சாப்பிட்டாலும் எலும்பாதான் இருக்கு. நீனும் எவ்வளோ சாப்பிட்டாலும் எலும்பாதான் இருக்க. ஆ ஓய்,
அப்புறம் எதா பாரு, தலையை வாசம் அப்படிங்கிறப்ப அங்கேயும் பார்க்கணும் வெளியில.
எங்கே போனாலும் இப்படி தான் வாசப்படிலே தான் தலையை வச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஏன் வாசு? வாசு உங்களை தான் பார்க்குது. என்னமோ சாப்பிட்ற ஆளுக, என்ன சாப்பிட்ற ஆளுகன்னு தெரியலையே. ஒரு ரூபா நம்மளுக்கு போடுற ஆளுகளை அவள் வாடு சாப்பிட்டுட்டு இருக்காளுக அப்படின்ட்டு. ஆ
அதுதான் சொல்லுமா, இன்னொரு ஆள் இருந்தா ஒரு வயசு சோறு கிடைக்கும்.
இன்னொரு ஆள் இருந்தால் ஒரு கை சோறு கிடைக்கும் நீ சொல்லுவியா?
ஆமா, வைரவா வைரவா.
பார்த்தீங்க அப்படின்னா நானும் ஒரு தோசை வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இருந்தாலுமே வாசுக்கும் அதுக்கப்புறம் சிம்பாவுக்கும் சாப்பாடு அம்மா போட்டுட்டேன்ட்டாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு மனசு வந்து கேட்காது. அதனால நான் சாப்பிட்டுட்டு இருக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் வாசுக்கு வந்து கூப்பிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தோசை வந்து போட்டேன். போட்டோன்னா அது வந்து சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு முடித்தோன்னா அதுக்கப்புறம் நான் வந்துட்டு டேப்லெட் வந்து போடணும், காலையிலேக்கு உள்ள டேப்லெட்டு. அதனால சரி அப்படின்ட்டு வேக வேகமாக அந்த ஒரு தோசையை வந்து சாப்பிட்டு முடிக்கிறக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்காந்து அதுக்கப்புறம் வந்துட்டு டேப்லெட் அசிதை எடுத்துகிட்டு வர சொன்னேன். அப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்துருந்துச்சு. வேக வேகமாக டேப்லெட்டை வந்து போட்டுருவோம். அந்தந்த டைமிங்க்கு டேப்லெட்டை வந்து போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த டைமிங்க்கு டேப்லெட்டை வந்து போட்டாச்சு. மாத்திரை அதிகமாக சாப்பிட்டுட்டே இருக்கேன். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சுத்தமாக வாய்க்கு எதுவுமே வந்துட்டு செட்டே ஆகலை. சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிடும்போது சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது, இல்லாட்டி ஒமாட்டிட்டு வருது. இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஆனால் ரெண்டு பேபியுமே வந்து சுபப்பிரசவம். அதுகளுக்கு இருந்த சிம்டம்ஸை விட இதுக்கு வந்து ஓவர் சிம்டம்ஸு. ரெண்டாவது வந்துட்டு உடம்பு ரொம்ப போட்டு பாடாக படுத்தி எடுக்குது. அதுக்கப்புறம் மீனும் வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. வெள்ளைக்கிழங்கா மீன் அந்த அண்ணா கொண்டு வந்தாங்க. சரின்ட்டு அதை அம்மாட்ட கொடுத்துட்டேன் கழுவ சொல்லிவிட்டு. சுவசரியும் அம்மாவும் போயிட்டாங்க. சுவசரி எதுக்கு போச்சுன்னா போய் உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்குறதுக்கு. நான் சைட் பை வந்து சாதம் வச்சுட்டேன். நேற்று தண்டைக்கீரை வந்து கொண்டு வந்தாங்க இந்த தோப்பில் இருந்தாக்கா. அவங்கள்ட்ட ரெண்டு கட்டு வாங்கினதில் ஒன்றை வந்து கட் பண்ணி நைட்டு அம்மா ஃப்ரிட்ஜில் போட்டிருந்தாங்க. அதை எடுத்து வெளியில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்ரூமு சிங்க்கு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு லிக்விடு வந்து ஆர்டர் வந்து போட்டிருந்தேன். பாத்ரூம்லாம் வந்து பாத்ரூம் டைல்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்ரூம் சிங்க்கு இது எல்லாமே கழுவுறதுக்காண்டி அது வந்துருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை பூரா பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் கழுவுறதுக்கு அந்த பாத்ரூமில் வந்துட்டு வாலு டைல்ஸ் எல்லாம் வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு இந்த ப்ரெஷ்ஷு வந்துட்டு வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்துட்டு நல்ல ஸ்ட்ராங்காக சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரெஷ்ஷு அந்த வாலில் வந்து நம்ம செவத்துலலாம் வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்க்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இதை வந்து அடித்து தரேன், கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேய்ச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைங்கள தான் வந்துட்டு பாத்ரூமு அதுக்கப்புறம் சிங்க்கு இதெல்லாமே வந்து கழுவ சொல்லியிருந்தேன். என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சைட் பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு சைட் பை வந்து தாளிப்பு எல்லாமே கொடுத்தாச்சு. எப்போதும் போல தான் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, உப்பு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வதக்கிடுறது. இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு பச்சை மிளகா வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது நம்ம வீட்டில் உள்ள பச்சை மிளகா அதை தான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்து போட்டுட்டு இதெல்லாமே கட் பண்ணி தந்தது அம்மா தான், நான் கட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது மட்டும் அளவு வந்து கூட குறைய அந்த மாதிரி வந்து போட்டுக்கிறது. காரம் நல்லா வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் வந்து அதிகமாக போடுறது, காரம் கம்மியாக போதும் அப்படின்னா மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கிறது. ஆனால் இருந்தாலுமே மீன் குழம்பு கொஞ்சம் காரமாக திக்காக இருந்தால் தான் குழம்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்பவும் போல் கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றியாச்சுங்க.
ஊற்றி குழம்பு எல்லாமே வந்து கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் வந்து போட வேண்டியதான். இந்த மீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா குழம்பு கொதிச்சு கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து போடணும் அப்படின்னாரு. ஏன்னா உடஞ்சிரும் இந்த மீன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குழம்புக்கு உப்பெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சைட் பை வந்துட்டு மீனுக்கு வந்துட்டு வறுக்கிறதுக்கு வந்து மசாலா வந்து போட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ மீன் இருந்துச்சு. பாதி வந்துட்டு வறுவலுக்கும் பாதி வந்துட்டு குழம்புக்கும் வந்து எடுத்து பிரித்து வச்சுக்கிட்டேன். குழம்புல போட்டால் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க. அதுவும் வந்து சின்ன மீனாக இருக்குல்ல, சரின்ட்டு அப்படியே வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அப்படியே வந்துட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு மசாலா எல்லாமே போட்டேன். ஒன்றுமே இல்லை, லைட்டாக வந்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு வந்து போடலை. சிக்கன் மசாலா தூள் வந்து இருந்துச்சு, அதை வந்து போட்டுட்டேன். அதில் உப்பு காரம் எல்லாமே இருந்துச்சு. அதை போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு இன்றைக்கி மீனை வந்து ரெடி பண்ணியாச்சு. எலுமிச்சம்பழம் இல்லை, எலுமிச்சம்பழம் ஜூஸும் வந்து புளியலை மீன் குழம்பு மீனுக்கு அப்படியே போட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மீன் குழம்பும் வந்துட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்துட்டு மீன் வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே மூடி வச்சாச்சு. அது ஒரு பக்கத்து கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை பார்த்தீங்க அப்படின்னா மீன் ஃப்ரையும் வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரை பேனில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். ஏன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலே வந்துட்டு உப்பெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக வந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடவே வந்துட்டு போட்டிருந்தேன். தயிர் சாதத்துக்கு செம சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. தயிர் ஊற்றி ரெண்டாவதாக சாப்பிடும்போது மீன் ஃப்ரையும் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு மீன் வந்து இன்றைக்கி தான் வீட்டில் வந்து எடுத்து சமைக்கிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் இருக்கையில் எடுத்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு மீன் இந்த நான்வெஜ் சுத்தமாக எனக்கு வந்துட்டு இந்த கன்சீவ் ஆனதுக்கப்புறம் சாப்பிடவே முடியலை, சாப்பிடவே முடியாது. செய்வேன், சமைப்பேன், ஆனால் சாப்பிட முடியாது, ஒமட்டிக்கிட்டே வரும். அதனால் சுத்தமாக சாப்பிடவே முடியாதா. இப்படி தான் போயிட்டுருக்கேன் என்னோடய நிலமை. ஃபுல் அண்ட் ஃபுல் சைவம். அது வேணால் வந் கொஞ்சம் இறங்கும், மற்றபடி நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப அரிது. இன்றைக்கி தான் வந்துட்டு செஞ்சுட்டு சரி ஒரு மீன் டேஸ்ட் பண்ணி பார்ப்போன்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி மதியானம் சாப்பிட்டதோடு சரி, அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிடவே கிடையாது. வயிறு ஃபுல்லாகிடுச்சு மதியானமே. நான் மதியானம் நைட்டு சாப்பிடவே இல்லை. பால் மட்டும் காய்ச்சி குடிச்சிட்டு அப்படியே மாத்திரை போட்டு படுத்தாச்சு. மீன் ஃப்ரை, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்விட்சுக்கு போட்ட முட்டை ஆம்லேட் இருந்துச்சு, அது மீன் குழம்பும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாதமும் வந்து வடித்து எடுத்து வச்சுட்டேன். கீரை மட்டும் அம்மா வந்து பொரிக்க சொல்லிட்டேன். அம்மா தாயே நீ கீரை பொறி தாயே, நான் போயிட்டு வரேன், இதுக்கு மேலே என்னால் முடியாது, தலை சுற்றுற சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அன்றைக்கி வந்துட்டு லஞ்சு தான். இந்த வீடியோ இதோட முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.